ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை சுவாமியின் போதனை 11. பெரும் கடல் போன்ற உன்னுள் இருந்து அலையலையாய் உலகம் எழுந்து விதிப்படி யுக யுகங்களாக மறையட்டும். ஆனால் அவற்றினால் உனக்கு லாபமும் இல்லை, இழப்பும் இல்லை. விளக்கம்: ஜீவாத்மாவின் தன்மையை ஜனக மன்னனின் மனதில் ஆழமாக பதிய வைக்க வேண்டும் என்பதற்காக அஷ்டவக்ரர் அதன் பல்வேறு தன்மைகளை பல விதங்களிலும் பல உதாரணங்கள் மூலம் எடுத்துரைத்தார். அஷ்டவக்ரர் கூறினார், ஜீவாத்மா என்பது மாபெரும் கடல் போன்ற தூய உணர்வு பெற்ற அம்சமாகும். பிரபஞ்சம் முழுவதிலும் படர்ந்துள்ள அது உனக்குள்ளும் உள்ளது என்றேன் அல்லவா? அந்த ஜீவாத்மா எனும் பரமாத்மாவில் இருந்து ஒரு குறிப்பிட்ட தன்மையிலான பிரபஞ்சம் தோன்றும். அந்த யுக முடிவில் அது அழிந்துவிட அடுத்த யுகம் மற்ற தன்மைகளோடு தோன்றும். இப்படியாக ஒவ்வொரு யுகங்களுக்கான பிரபஞ்சங்கள் அநேக தன்மைகளுடன் தோன்றி தோன்றி மறையும். ஆனால் ஜீவாத்மா அழிவற்றது, சுதந்திரமானது, நிலையானது. அது யுகங்களில் தோன்றுவதும் இல்லை, அழிவதும் இல்லை என்பதின் காரணம் அதனுள் இருந்துதானே அடுத்தடுத்த பிரபஞ்சங்கள் தோன்றுகின்றன. ஜீவாத்மாவிற்கு அழிவு உண்டென்றால் அதை யார் படைப்பார்கள்? எனவேதான் அதற்கு அழிவில்லை என்கிறோம். ஜீவாத்மாவிற்கு எந்த தனித்தன்மையும் கிடையாது. நமது கண்களுக்கு புலப்படாமல் உள்ளது அவ்வளவே. அத்தனை யுகங்களிலும் ஜீவாத்மா மிகுந்த உணர்வுடன் இருப்பதினால் உலகில் காம குரோதங்களினால் அலையலையாய் எண்ணங்கள் எழுந்தாலும் அவற்றினால் ஜீவாத்மாவிற்கு எந்த லாபமோ அல்லது நஷ்டமோ கிடையாது. அது எந்த உணர்ச்சிகளினாலும் பாதிக்கப்படுவது இல்லை. சுவாமியின் போதனை 12. மகனே, நீ தூய ஜீவாத்மா. நீயும் உலகமும் ஒன்றுடன் ஒன்று பின்னி பிணைந்தவை. நீயே உலகம் எனும்போது அதிலிருந்து நீ எதை ஏற்க முடியும் அல்லது நிராகரிக்க முடியும்? அது சாத்தியமா? அஷ்டவக்ரர் தனது சிஷ்யனான ஜனகரை மகனே எனும் மீண்டும் உரிமையோடு அழைத்து என்ன கூறினார் என்றால், ஜீவாத்மா என்பது மாபெரும் கடல் போன்ற சின்மாத்திர ஸ்வரூபா அல்லது தூய உணர்வு பெற்ற அம்சமாகும். பிரபஞ்சம் முழுவதிலும் வியாபித்துள்ள ஜீவாத்மா தூய்மையானது. ஜீவாத்மாவிடம் இருந்துதான் உலகமே தோன்றியது என்பதினால் அவை ஒன்றுடன் ஒன்று பின்னி பிணைந்துள்ளவை. உலகமும் அதில் படைக்கப்பட்டுள்ள அனைத்துமே ஜீவாத்மாவினால் வியாபிக்கப்பட்டு உள்ளது எனும்போது அந்த உலகில் எவர் எதை ஜீவாத்மாவிற்கு கொடுக்க முடியும்? ஜீவாத்மா என்பதற்கு உருவமே இல்லை எனும்போது அந்த ஜீவாத்மா இந்த உலகில் எதை நிராகரிக்க முடியும் அல்லது ஏற்க முடியும்? அவை சாத்தியமா என்பதை எண்ணிப்பார் என்கிறார்.
சுவாமியின் போதனை 13. நீ அழிவற்றவன், தூய்மையானவன், மாறுதலுக்கு உட்படாதவன், அமைதியானவன் மற்றும் படர்ந்த ஆகாயம் போன்ற மெய்யறிவு உள்ளவன் எனும்போது உனக்கு அகங்காரமும் இறப்பும் மறுபிறப்பும் எங்கிருந்து வர முடியும்? அஷ்டவக்ரர் விளக்கமாக கூறுகிறார். ஆகாயம் போன்று மெய்யறிவு உள்ளவன் என ஜீவாத்மாவை குறிப்பிட்டதின் மூலம் ஜீவாத்மாவை ஆகாயத்தின் தன்மையுடன் ஒப்பிடவில்லை. ஆகாயம் எந்த அளவு எல்லையே இன்றி படர்ந்து விரிந்துள்ளதோ அதே போன்ற நிலையிலான அறிவாற்றல் கொண்டது ஜீவாத்மா என்று கூறுகின்றார். ஜீவாத்மா அழிவற்றது, சுதந்திரமானது, நிலையானது. அதற்கு எந்த தனித்தன்மையும் கிடையாது. அது யுக யுகமாக தோன்றுவதும் இல்லை, அழிவதும் இல்லை எனும்போது அதற்கு எங்கிருந்து ஜனன மரண நிலைகள் ஏற்பட முடியும் என்பதாக ஜனக மன்னனிடம் கேட்டதின் காரணம், ஜீவாத்மா அழிவற்றது என்பதை அவர் மனதில் ஆழமாக பதிக்க வேண்டும் என்ற எண்ணமே. சுவாமியின் போதனை 14. தங்க கை வளையல், கொலுசு, கை காப்பு போன்ற அனைத்திலுமே எப்படி தங்க உலோகம் மட்டுமே ஊடுருவி உள்ளதோ அதே போலவேதான் பிரபஞ்சம் முழுவதும் நீயே ஊடுருவி உள்ளாய். அஷ்டவக்ரர் இதன் மூலம் என்ன கூறுகிறார் எனில், தங்கத்தினால் செய்யப்பட்ட ஆபரணங்கள் உருவத்தில் வேண்டுமானால் மாறுபட்டு இருக்கலாமே தவிர அந்த மாற்று உருவ நகைகள் அனைத்துமே வேறு உருவில் உள்ள தங்க உலோகமே என்பது எப்படி உண்மையோ அப்படித்தான் இந்த உலகமே உன்னுடன் இணைந்துள்ளது என்பதினால் உலகில் உள்ள அனைத்திலுமே வியாபித்துள்ளது ஜீவாத்மாவே எனும் உண்மையையும் அறிந்து கொள்ள முடியும். சுவாமியின் போதனை 15. நான் அதுவல்ல, நான் இதுவல்ல என்ற நிலைகளை அழித்துக் கொண்டு நானே பிரம்மன் என்ற உணர்வில் இருந்து கொண்டு உலகில் எந்த பற்றும் இல்லாமல் மகிழ்ச்சியோடு இரு. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.